ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி மேலேருந்து எல்லாத்தையும் ஆசாசியாக இறக்கணுமோ அந்தளவுக்கு ஆசாசியாக இல்லாமல் கொஞ்சம் சோகத்தோடு தான் வந்து இதெல்லாம் பேக் பண்ணி வைக்க போகிறேன். ஆமாங்க, வரலட்சுமி நோன்புக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நம்ம மேலேருந்து இறக்கியிருந்தோம். இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் அதே மாதிரி பேக் பண்ணி மேலே எடுத்து வைக்க போகிறோம். ஆனால் இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்கள மட்டும் எடுத்து வைக்கவே மனசு வரலைங்க. என்னன்னே சொல்லிட்டு தெரில. இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு திருப்தியாக நடந்தது இல்லைங்களா. அந்த அம்மாவே எனக்கு வீட்டுக்கு வந்து காட்சி கொடுத்துட்டாங்க. அந்த மனசு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷமுமே நான் வந்து எடுத்து வைக்கும்போது ரொம்பவுமே கஷ்டத்தோடு தான் எடுத்து வைப்பேன். இந்த வருஷம் பாருங்கள், காலையிலே வந்து இன்றைக்கி மூணாவது நாள் முடிஞ்சிருச்சு. எடுத்து வச்சு இன்றைக்கி நைட்டு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். டேபிள் மேலே வச்சு போகும்போது வரும்போதெல்லாம் வந்து வந்து நின்று நின்று பார்த்துட்டு பேசிட்டு பேசிட்டு போகிறேன். எடுத்து வைக்கவே மனசு வரல. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி எடுத்து வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ வந்து ஒன்று ஒன்றா பேக் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதில் இந்த வெள்ளி குத்து விளக்கு மட்டும் எடுத்து வைக்கலைங்க. அதை வந்து டெய்லி இனிமேல் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா அடுத்தடுத்து பூஜைங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா. புரட்டாசி மாதம் பிறக்க போது நமக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி ரெண்டுமே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக அடுத்து வந்து புரட்டாசி மாதம்தான். ஸோ அடுத்து ஆயுத பூஜை, தீபாவளின்னு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது குத்து விளக்கு மட்டும் கீழே இருக்கட்டும்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சங்கட சதுர்த்தி. ஸோ நம்ம பிள்ளையாருக்கு சிம்பிளாக ஒரு பூஜையை போட்டுட்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன் இன்றைக்கி. ஸோ இவங்களை வந்து டெய்லி யூஸ்க்கு இனிமேல் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சுட்டேன். ஸோ இப்போ இந்த பாக்ஸில் வந்து அம்மனோட முகத்தை வந்து ஒரு கவரில் போட்டு அப்படியே இந்த பாக்ஸில் வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா முகம் வெள்ளி வந்து கருக்காமல் அப்படியே இருக்கும், அதுக்காக தான். இந்த குங்குமச்சிமிழ் கூட எடுத்து வச்சிருவோங்க. ஆல்ரெடி இன்னும் ரெண்டு குங்குமச்சிமிழ் இருக்குது என்கிட்ட, சின்ன சின்னதாக அது வந்து டெய்லி யூஸ்க்கு வச்சுருக்கேன். இது வெளியே வச்சா வந்து வெளியே வச்சா கருப்பாயிடுது. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அந்த புது கலர் வரமாட்டேங்குது. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு இதை நான் வந்து பேக்கில் வச்சிடுறேன். என்னமோ தெரிலைங்க, என்னை பார்த்து என்னமோ சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ சொல்ல வர மாதிரியே இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் பத்திரமா இந்த கவருக்குள்ளே இருங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது உங்களை எடுத்து பார்க்கறதுக்கு. கவருக்குள்ளே வச்சிட்றேன். கவருக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ வந்து பாக்ஸ்குள்ளே வச்சிடலாம்.
இந்த கலசம் வாங்கும்போது இந்த பேக்கில் தாங்க கொடுத்தாங்க. ஸோ அப்படியே இந்த பேக் வெள்ளி திங்ஸ்லாம் மட்டும் இந்த பேக்கில் போட்டு பீரோலே வச்சுருவேன் கீழே. இப்போ இந்த கலசத்தை இந்த பேக்குள்ளே வச்சிடலாம். அம்மன் முகம். அப்புறம் இது வந்து வெள்ளி டம்ளர். இந்த மாதிரி நம்ம வந்து அவங்க கொடுக்குற பாக்ஸ்லேயே போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா கருக்காமல் அப்படியே இருக்கும். குங்குமச்சிமிழ். நான் இப்போ ரெண்டு வருஷமாக வந்து ரெண்டு சாமி தாங்க வைக்கிறேன். ஸோ இது வந்து எல்லோ ஃபேஸு. இதுதான் முதல் முதல் நான் வாங்கினது. போன வருஷம் வந்து இந்த ஜடை வாங்கியிருந்தேன் அம்மனுக்காக. இந்த ப்ரைடலுக்கெலாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பெரிய ஜடை, நல்லா குவாலிட்டியாக இருந்தது. இது நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஒயிட் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருந்தது இந்த ஜடை. இதுதான் வரலட்சுமி நோன்பு எடுத்து நான் முதல் முதல் மூணாவது வருஷம் சேரீ கட்டும்போது இந்த ஜடை தான் அம்மனுக்கு வச்சுருந்தேன். இது வந்து ஒரிஜினல் முடிங்க, இது ஒரிஜினல் முடியில் செஞ்சது. ஸோ அது எதுக்கு சாமிக்கு வைக்கிறது, இது யார் தலை முடி என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அதை சாமிக்கு வைக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதை இது ரெடிமேடாக இருந்தது, இதை நான் வாங்கியிருந்தேன். இது வந்து முடி கிடையாது, உள்ள நூலில் பின்னுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஜடை. அப்புறம் இந்த ஒட்டியானம் இதெல்லாம் நான் வந்து போன வீடியோவிலே காமிச்சிருந்தேன். அப்புறம் இந்த வங்கி இதெல்லாமும் வாங்கியிருந்தேங்க. சூப்பராக இருக்கும் அந்த கை வங்கி மாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக வாங்கினேன். கொஞ்சம் கொஞ்சம் மீந்தது மருதாணி கோனு. அப்புறம் இந்த பாக்ஸ் எல்லாம் ஒரு அஞ்சு ஆறு மீந்திருக்கு. ஸோ அதெல்லாமே எடுத்து இப்போ கோணிப்பையில் போட்டு கட்டிடுறேன். அப்புறம் போன வருஷம்தாங்க இந்த ஜுவல் செட்டு வாங்கியிருந்தேன் சாமிக்காக. சரி சாமிக்குன்னு தனியாக வச்சிடலாம் அப்படின்றதுக்காக இதை நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் என்னமோ போன வருஷம் இதை நான் அம்மனுக்கு இதை தான் போட்டும் இருந்தேன். பெரிய அம்மன் வைப்பேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து இதை தான் போட்டிருந்தேன். என்னமோ தெரில, எனக்கு அந்தளவுக்கு மனசுக்கே வரல. அந்த லுக்கு வந்து நம்ம கோல்டு ஜுவல்லரி போடுற லுக்கு வந்து இதுக்கு வரல. ஏதோ நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்றோ ரெண்டோ அது போட்டாலே ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் நான் வந்து இந்த வருஷம் போடல. இது வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து நான் இதை வாங்கிட்டு வந்தேன். பார்க்குறதுக்கு ஸ்டோன்லாம் ஒரிஜினல் ஸ்டோன் ரொம்பவே அழகாக தான் இருக்குது. ஆனால் போட்டால் எனக்கு என்னமோ அந்தளவுக்கு இஷ்டம் இல்லை. அதனால் இந்த வருஷம் நான் வந்து இதை போடவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த வாழை மரம் வைக்கிற ஸ்டாண்டு இதுவும் போன வருஷம் தாங்க வாங்கியிருந்தேன். இது ரொம்ப ரொம்ப பயங்கர யூஸ்ஃபுல் இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு. அதுக்கு முன்னாடிலாம் நான் சாமி வைக்கிற அந்த டேபிள்லேயே தான் வாழை மரம் வச்சு கட்டுவேன். நிற்கவே நிற்காது, சாஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து செம்மையாக இருக்குது. வச்சு இதில் வந்து சொருவி வச்சிட்டோம்னா அப்படியே நிற்கிது. என்ன ஒன்று, இப்போ நிறைய டிசைனில் வந்துருச்சு. நான் வந்து அடுத்த வருஷம் அதை வாங்கலான்னு இருக்கேன். இதை வந்து நம்ம வாசலில் வெளியே வாசல்லே வாழை மரம் கட்டினா சூப்பராக இருந்தது. நான் சும்மா இன்றைக்கி கேட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அடுத்த வருஷம் வந்து இதை வெளியே வச்சுட்டு வீட்டில் நம்ம பூஜைக்கு வந்து நல்லா அந்த டெக்கரேஷனோடு இருக்கிற ஸ்டாண்டு வாங்கிக்கலாம்.
இந்த ஜடை பார்த்திங்கன்னா கீழே வெள்ளி கலசம் வைக்கிறேன் இல்லைங்களா, அதுக்காக வாங்கினது. ரொம்ப குட்டி இது. இது ரெண்டுமே வந்து தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டுக்காக வாங்கியிருந்தேன். வாழை இலை போட்டு தோரணம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி. அவ்வளோதாங்க, எல்லாமே பேக் பண்ணி மூட்டை கட்டிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரே பையில் போட்டு கட்டி மேலே ஏற்றிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக நிறைவடைஞ்சது. அடுத்த வருஷம் வரலட்சுமி நோம்பில் மீண்டும் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். Take care, bye bye.